உங்க பேர் என்ன சார்?
ஓகே.
ம் ஆ
நமக்கு ரன்னிங் வாட்டர் வேறு ஏரியா.
பின்னாடி பார்த்துட்டு
ஆமாம்.
சரிங்க சார். இப்போ அதான் இப்போ அந்த நடப்பாரில் இப்போ மூன்றாவது முறையாக நிரம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
வெயில் அடிச்சுன்னா
இப்போ பாசனத்துக்கு மறுபடியும் தண்ணி திறக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இது வர வந்து வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் டிமாண்டு கா காவேரி டெல்டாவில் கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாசனத்துக்கு தடை இல்லாமல் கொடுத்துருக்கு.
இப்போ டெல்டாவுக்கு வந்து இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கனால இப்போ தண்ணி நம்ம அதிகமாக திறக்கலைங்க சார்.
ஆமாம்,
இப்போ மீண்டும் தண்ணி அதிகமாக கூடுதலாக தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? மழை எப்படி இருக்குங்க?
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அங்கேயுமே டெல்டாவில் இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது. நம்ம காவேரி கல்லணைக்கு கீழே கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு இருக்கு. இப்போ அவங்க டிமாண்ட் வச்சாங்கன்னா நம்ம கொடுக்கணும்.
உபரி நீர் திட்டத்துக்கு தண்ணி திறக்க வாய்ப்பு இருக்குங்களா?
அது உயர் அதிகாரிகளை கேட்டுட்டு செய்வோம்.
சார் ச சர்ப்ளஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா தண்ணி?
சர்ப்ளஸ் பண்ண முடியாது, தண்ணியோட வரத்தை பொறுத்து தான்
ஏங்க நமக்கு தண்ணி வரத்து கம்மியாக தானே வருதுங்க. ஒரு ரெண்டாயிரம் அடி தான் வந்துட்டு இருக்கு.
சர்ப்ளஸ்க்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு. நன்றி.